நீங்கள் எஸ்பிஎஸ் தமிழோடு இணைந்துள்ளீர்கள்.
ஆஸ்திரேலியாவிற்கு கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு என்னென்ன பிரிவுகளில் மாணவர் விசா பெற்று கல்வி கற்க வர முடியும், மாணவர் விசா மற்றும் டெம்பரரி கிராஜுவேட் விசாவில் கொண்டு வரப்பட்டுள்ள மற்றும் கொண்டு வரப்பட உள்ள மாற்றங்கள் குறித்து விரிவாக உரையாடுகிறார் அடிலைட் நகரில் Arctic Tern Migration Solutions நிறுவனத்தின் நிறுவனரும் குடிவரவு முகவருமான கோவிந்தராஜ் ராஜு அவர்கள். அவரோடு உரையாடுகிறார் செல்வி. வணக்கம் கோவிந்தராஜ் அவர்களே.
வணக்கம்.
மாணவர் விசா பற்றி கலந்துரையாடுவதற்காக கூடியிருக்கின்றோம். குறிப்பாக வருகின்ற ஜூலை முதலாம் திகதி முதல் சில விசா நடைமுறைகளில் மாற்றங்கள் வர இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் பேசுவதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியாவிற்கு பட்டப்படிப்பு படிக்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு இங்கு கல்வி கற்க வருவதற்கு என்னென்ன விசாக்கள் உள்ளன என்று முதலில் விளங்கப்படுத்துங்களேன்.
இது மிகவும் நல்ல கேள்வி. ஏனெனில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பத்தி அதிகமா தெரியறது இல்லை. அவங்க நினைச்சுக்கிறாங்க there is only one kind of visa அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது student visa, sub class five hundred visa. Sub class five hundred visa முதன்மை விசா என்ற மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் ஆறு வெவ்வேறு துணை பிரிவுகள் கொண்டுள்ளது. இங்கிலீஷ் படிக்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எலிகோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது English language intensive courses for overseas students அப்படின்னு சொல்லுவோம். அந்த இங்கிலீஷ் கோர்சஸ் படிக்கிறதுக்கு மட்டுமே சில மாணவர்கள் இங்க வராங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு ஒரு தனி பிரிவு இருக்கு. அதே மாதிரி பள்ளி பிரிவுன்னு ஒன்று இருக்கு. அதாவது பிரைமரி அண்ட் செகண்டரி ஸ்கூலிங் படிக்க வராங்க இல்லையா, ஸோ இயர் ஒன்ல இருந்து இயர் டுவெல் வரைக்கும். ஸோ அதுக்கு ஒரு தனி பிரிவு இருக்கு. பட்டம் அல்லாத பிரிவு, அதாவது ஃபவுண்டேஷன் கோர்சஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பேச்சுலர்ஸ் கோர்ஸுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய, ஒரு டிப்ளமோக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் கோர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோர்சஸ் பார்த்தீங்கன்னா பட்டம் அல்லாத பிரிவு. தொழில் கல்வி பிரிவுன்னு இருக்கு, வொகேஷனல் எஜுகேஷன் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேஃப் மாதிரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுல வந்து TAFE certificate level four diploma திட்டங்களுக்கு இந்த பிரிவு உபயோகமா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உயர்கல்வி பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்கு. அது என்ன ஹையர் எஜுகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர் கோர்ஸ் படிக்கிறதுக்கும் இங்க வராங்க. ஆறாவது பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி மூலம் உயர் பட்டம், ஆராய்ச்சி மூலம் முதுகலை பட்டம் அல்லது பிஹெச்டி டாக்டரேட் கோர்சஸ் படிக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வரவங்களுக்கும் வெவ்வேறு துணைப்பிரிவுகள் அப்ளை செய்யப்படுது. ஆனா விசா வந்து ஸ்டூடெண்ட் விசான்னு தான் கூப்பிடுறோம் எல்லாத்தையும். ஓகே, இந்த மாணவர் விசாவில் உள்ள ஆறு பிரிவுகள் ஏதாவது வித்தியாசத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமாம், அது ஏற்படுத்தக்கூடும். எப்பொழுது என்றால் அவர்களுக்கு அடுத்த கட்ட விசாவான, இதாவது ஸ்டூடெண்ட் விசா முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட விசாவான டிஆர்னு சொல்லுவோம். அதாவது sub class four eighty five graduate விசான்னு சொல்லுவாங்க, டிஆர்னு சொல்லுவாங்க, அது டெம்பரரி ரெசிடென்ஸ் விசா. அதுக்கு அவர்கள் விண்ணப்பிக்கும் போது இது வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா மாணவர் விசாவில் டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவர்கள் பதினெட்டு மாதங்களுக்கு மட்டுமே இந்த sub class four eighty five visa T R வழங்கப்படுகிறது. அதே சமயம் இளங்கலை பேச்சுலர்ஸ் அல்லது மாஸ்டர்ஸ் முடித்தவர்களுக்கு நாலு ஆண்டுகள் வரை வழங்கப்படுகிறது. சப் கிளாஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் விசாவை தவிர வேறு என்ன விசாக்கள் இருக்கின்றது என்று பார்த்தால், ஆஸ்திரேலியாவில் மாணவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்பதை பொறுத்து சில விசாக்களும் உள்ளன. Sub class four zero seven training விசான்னு ஒரு விசா இருக்கு. இது தொழில்சார் பயிற்சி நடவடிக்கைகள், ஒர்க் பேஸ்டு ட்ரைனிங். அதுக்குன்னு சில பயிற்சி நிறுவனங்கள் உள்ளன ஆஸ்திரேலியாவில். ஸோ அதில் உங்க ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் அல்லது ஒர்க் பிளேஸ் பேஸ்ட் ட்ரைனிங் அல்லது class room based professional development, இதுக்கான ட்ரைனிங் கோர்சஸ் அந்த பயிற்சி நிறுவனங்கள் வழங்குகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பேச்சுலர்ஸ் இன் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு ஒருத்தர், இந்தியாவில இருந்து இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ஒர்க் பேஸ்ட் ட்ரைனிங் இல்லை, அங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா இங்க வந்து ஒரு மைனிங் கம்பெனில அது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி விசா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது sub class four zero seven training visa, இது ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை. இன்னொரு விசா இருக்கு பாத்தீங்கன்னா, அது என்னன்னா ஸ்டூடெண்ட் கார்டியன் விசான்னு சொல்லிட்டு sub class five ninety five nine zero. இந்த minor age student visa holders இருக்காங்க இல்லையா, பதினெட்டு வயதிற்குட்பட்ட மாணவர் விசா வைத்திருப்பவர்களுக்கு அவர்களுடைய சொந்தக்காரர்களோ அல்லது பேரண்ட்ஸோ கவனிப்பு மற்றும் ஆதரவை வழங்க ஒரு நபரை அனுமதிக்கிறது.
இந்த மாணவர் விசாவில் பெடரல் அரசு பல மாற்றங்களை அறிமுகம் செய்ய போவதாக கடந்த வருடம் அறிவித்திருந்தது இல்லையா?
ஆம்,
அதில் சில மாற்றங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. முதலில் அந்த அறிவிக்கப்பட்டுள்ள மாற்றங்களை சொல்லுங்களேன்.
இருபத்தி மூணு மார்ச் இருபது இருபத்தி நாலுல இருந்து மாணவர் விசாவில் இரண்டு முக்கிய மாற்றங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. முதலாவது புதிய ஆங்கில மொழி தேவை, அதாவது நியூ இங்கிலீஷ் ரெக்குயர்மெண்ட். இதுக்கு முன்னராக ஐந்து புள்ளி ஐந்தாக இருந்தது குறைந்த மதிப்பெண் அயல்ஸ் இங்கிலீஷ் டெஸ்ட். அயல்ஸ் மட்டுமல்ல, பிடிஇ போன்ற டோஃபில் போன்ற பல டெஸ்டுகள் உள்ளன. குறைந்தபட்ச மதிப்பெண் ஐந்து புள்ளி ஐந்தாக இருந்தது, இப்பொழுது ஆறாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் அஞ்சு அல்லது ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் பெற்றவர்களுக்கு மாணவர் விசா கிடைக்காதா? அப்படி அல்ல. அவர்கள் அயல்ஸில் குறைவாக மதிப்பெண் பெற்றிருந்தால் இருந்தும் மாணவர் விசாவை பெற முடியும். எப்படி என்றால், எலிகோஸ் என்று ஒரு ஆங்கில திட்டம் உள்ளது. இப்பொழுது நீங்கள் அயல்ஸ் ஆறு பெற முடியவில்லை, ஐந்து புள்ளி ஐந்து தான் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் எலிகோசின், அதாவது அந்த இங்கிலீஷ் ட்ரைனிங் சிஸ்டத்துல நீங்க பத்து வாரங்கள் படித்தீர்களானால் ஸ்டூடெண்ட் விசாவை பெற முடியும். அதே போல் அயல்ஸ் டெஸ்டில் ஐந்து மதிப்பெண்கள் தான் பெற்றிருக்கிறேன் என்றால் இருபது வாரங்கள் எலிகோஸ் என்கிற இங்கிலீஷ் ட்ரைனிங்கை பெற வேண்டும். இங்கிலீஷ் ஒரு தடையாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இரண்டாவதாக முக்கியமான ஒரு மாற்றம், ஜெனுவின் டெம்பரரி என்ட்ரன்ட் கிரைட்டீரியா என்று ஒரு விஷயம் இருந்தது. படிப்பை முடித்தவுடன் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டுக்கு செல்வதை மாணவர்கள் நிரூபிக்க வேண்டும் என்பது முந்தைய தேவை.
ஆனால் அதை இப்பொழுது மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஜென்யூன் ஸ்டூடெண்ட் ரெக்குயர்மெண்ட் என்று மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அப்படின்னா ஜிடிஇ போய் இப்ப ஜிஎஸ் என்று வந்துள்ளது. உண்மையில் மாணவர்கள் படிப்பை முடித்த பிறகு தங்கள் சொந்த நாட்டிற்கு செல்வது அரிது. ஏனென்றால் அவர்கள் எப்போதும் பிஆர் பெற்று ஆஸ்திரேலியாவில் தங்கவே முயற்சி செய்கிறார்கள். அதனால் இது ஒரு தேவையில்லாத கிரைட்டீரியா என்று அதை நீக்கிவிட்டிருக்கிறார், வேறொன்றுமில்லை. So the criteria remain same, but they've remove that temporary entrant என்கிற ஒரு பர்டிகுலர் வேர்ட்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மாணவர் விசா முடித்தவுடன் அப்ளை செய்யக்கூடிய sub class four eighty five temporary graduate visa, அதிலும் இதே போன்ற மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. முப்பத்தி ஒன்னு மார்ச் முதல் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன இந்த டிஆர் விசாவில். இங்கிலீஷ் ரெக்குயர்மெண்ட் வந்து ஐஎல்ஸ் ஆறிலிருந்து ஆறு புள்ளி ஐந்தாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஸ்பீக்கிங், ரைட்டிங் அப்படின்னு சொல்லி தனித்தனியா ஒரு நாலு காம்பனன்ட்ஸ் இருக்கு. அதுல மினிமம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ ஆங்கில தேர்வு கடந்த பதினைந்து மாதங்களில் ஒரு வருடத்துக்குள் தேர்வு எழுதப்பட்டிருக்க வேண்டும். முன்னதாக இது முப்பத்தி ஆறு மாதங்களாக இருந்தது. மூன்று வருடங்களுக்குள் எழுதியிருந்தால் பரவாயில்லை என்று இருந்தது. இப்பொழுது ஒரு வருடத்திற்குள் அந்த ஆங்கில தேர்வை எழுதியிருந்தால் மட்டுமே இந்த sub class four eighty five விசாவுக்கு apply செய்ய முடியும்.
எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதி நீங்கள் கூறிய இந்த டெம்பரரி கிராஜுவேட் விசாவில் கொண்டு வரப்பட உள்ள மாற்றங்கள் குறித்து விளக்கமாக கூறுங்கள். அதோடு அறிமுகமாக உள்ள மற்றைய மாணவர் விசா மாற்றங்களையும் சுருக்கமாக கூறுங்கள்.
ஃபர்ஸ்ட் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தற்காலிக பட்டதாரி விசா, அதாவது டிஆர்னு சொல்லக்கூடிய டெம்பரரி ரெசிடென்ட் விசாவில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாடாளுமன்றத்தில் இன்னும் சட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை. நூறு சதவீதம் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஒன்று முதல் இந்த டிஆர் விசாவில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்களை பார்ப்போம். வயது வரம்பு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கும் குறைவானவர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள் ஆவர். முன்பு இது ஐம்பது ஆண்டுகளாக இருந்தது. இது வந்து ஹாங்காங் குடிமக்களை பாதிக்காது, ஒரு exemption because of trade agreement. இது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். ஏன்னா முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மாணவர் விசா வைத்திருப்பவர்கள் ஏராளமாக ஏற்கனவே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இப்பொழுது என்ன செய்வது? கிராஜுவேட் விசாவுக்கு தகுதி உடையவர்கள் அல்ல என்றால் அவர்கள் நாட்டுக்கு திரும்பி போவதுதான் இப்போ ஒரே வழி. இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால் இந்த விசாவுக்கான காலம் ஒரு வருடம் குறைக்கப்பட போகிறது. முதல்ல பேச்சுலர்ஸ் டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க. இப்ப வந்து அது டூ இயர்ஸ் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக இந்திய மாணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களை இது பாதிக்காது. ஏனென்றால் இந்த இந்தியன் ட்ரேட் அக்ரிமெண்ட் என்று ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் இந்திய மாணவர்களுக்கு இந்த மாற்றத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. மாணவர் விசாவில் எந்த மாற்றங்களும் நடக்கப் போவதில்லை ஜூலை ஒன்றில். இருப்பினும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் மாணவர் விசாவில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கிறோம். பட்டதாரி விசா வைத்து வைத்திருப்பவர்கள், அதாவது sub class four eighty five T R already முடிச்சிருக்காங்க இல்லையா, அவர்கள் மற்றொரு மாணவர் விசாவுக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து விண்ணப்பிக்க முடியாது. சப் கிளாஸ் ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல இருந்து பிஆர் அப்ளை பண்ண ட்ரை பண்ண போது அவங்களுக்கு சில பிஆர் கிடைக்கலன்னா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, they will apply for a student visa and try to stay back here. இப்போ வந்து அது நடக்க போவதில்லை. ஸோ நீங்க மறுபடியும் ஒரு விசா அப்ளை பண்ணணும்னா நீங்க வந்து திரும்பியும் சொந்த நாட்டுக்கு போய் அங்கிருந்து தான் மறுபடியும் நீங்க அப்ளை பண்ண முடியும். இந்த மாற்றம் பிற்பாடு வர இருக்கிறது.
மிக்க நன்றி கோவிந்தராஜ் அவர்களே, மிக தெளிவாக விளங்கப்படுத்தினீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இது போன்ற மேலும் பல நிகழ்ச்சிகளை கேட்க வேண்டுமா? Apple podcast, Google podcast, Spotify என்று பாட்காஸ்ட் கிடைக்கும் பல வழிகளில் நீங்கள் நிகழ்ச்சிகளை கேட்கலாம்.